இடஒதுக்கீடு சட்டத்தை ஆதரித்த ஆர் எஸ் எஸ். குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. பின்தங்கிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க குஜராத் சட்டசபையில் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இடஒதுக்கீட்டை ஆதரித்தும் எதிர்த்தும் மிகப்பெரிய போராட்டங்கள் அப்போது நடைபெற்றன. ஆர் எஸ் எஸ் அகில பாரத பிரதிநிதி சபை கூட்டம் அப்போது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த கூட்டத்தில் இடஒதுக்கீட்டை ஆதரித்து அறிக்கை வெளியிடுவதற்காக வாசகம் அனைத்து பிரதிநிதிகள் முன்பு வைக்கப்பட்டது. அறிக்கை வாசகங்கள் குறித்து பிரதிநிதிகள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். அதன் ஒவ்வொரு சொல்லையும் எடுத்துக்கொண்டு விரிவாக விவாதம் நடத்தப்பட்டது. அப்போது சங்கத்தின் மூன்றாவது தலைவர் பரமபூஜனீய ஸ்ரீ பாலசாஹேப் தேவரஸ்ஜி அனைத்து விவாதங்களையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். இறுதியில் அவர் இவ்வாறு பேசினார். இடஒதுக்கீடு தொடர்பான அறிக்கை மீது நடைபெற்ற விவாதம் முழுவதையும் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நம்மில் சிலருக்கு மாற்று கருத்து இருக்கிறது. இதுவும் கவனத்திற்கு வந்தது. இடஒதுக்கீட்டால் பயன் பெற்றவர்களின் நிலையில் இருந்து நாம் இந்த பிரச்சனையை ஆராய வேண்டும். நான் தங்கள் எல்லோரிடமும் வேண்டிக் கொள்வது, பல நூறு ஆண்டுகளாக கவனிக்கப்படாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த நமது சகோதரர்களின் இன்றைய நிலை என்ன என்பதை பாருங்கள். அவர்களது உணர்வுகளை எண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த விஷயத்தில் ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்றார். ஸ்ரீ தேவரஸ்ஜி இவ்வாறு பேசிய பிறகு அறிக்கை மீது பெருமளவில் விவாதம் நடைபெறவில்லை. உடனே அறிக்கை ஏற்கப்பட்டது. இவ்வாறு சங்கம் அதிகாரப்பூர்வமாக இடஒதுக்கீட்டை ஆதரித்தது. இதேபோல் மகாராஷ்டிரத்தில் மராத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகம் என்ற பெயர் சூட்டும் போது ஏற்பட்ட போராட்டத்திலும் ஸ்ரீ தேவரஸ்ஜி டாக்டர் அம்பேத்கர் பெயருக்கு ஆதரவாக பேசினார். சமுதாயத்தில் சமத்துவம் ஏற்பட வேண்டும் என தீவிரமாக இருந்தவர் ஸ்ரீ தேவரஸ்ஜி. வர்ண முறை, ஜாதி முறை இவை தற்போது முறையற்றவையாகிவிட்டன. தீண்டாமை பாவம் இல்லை என்றால் உலகில் வேறு எதுவும் பாவம் இல்லை. எனவே வேரோடும் வேரடி மண்ணும் இல்லாமல் அழிக்க வேண்டும் என்று கூறினார். சமுதாயத்தில் சமத்துவ மனப்பான்மையை உருவாக்குவதில் ஆர் எஸ் எஸ் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம்.